வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம பார்க்குறது மேச ராசியை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு ராசிநாதன் செவ்வாய். இந்த ராசி எப்படி இருக்குன்னா, அந்த ஆட்டின் தலையை பிரிக்கிறது. காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் பாவம். இப்போ பொதுவான குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னா, துணிச்சலானவர், தைரிய தைரியமானவர். ஏதாவது பிரச்சனைனா கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவார், ஆக்ரோஷம் ஆயிடுவார். எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த தலைமை பண்பு இவங்களுக்கு இவங்ககிட்ட இருக்கும். நல்லா உற்சாகமான உற்சாகமும் நம்பிக்கையும் மிகுந்தவர். எல்லாம் எதை வேணாலும் செய்யலாம்டா, எதை வேணாலும் சாதிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மன தைரியம் இருக்கும். ஏதாவது பிரச்சனைன்னா முன்னின்று எதிர்த்து கேள்வி கேட்கறது, வீண் வம்புக்கு கூட போ டைம் நல்லா இருந்தால் நல்லா இருந்தால் நல்லபடியாக இருப்பார். இல்லைன்னா வீண் வம்புக்கும் கூட போவார். பிடிவாதம், மன வலிமை இவங்ககிட்ட இருக்கும். செய்யும் தவறான மறை மறைத்து விடுவார்கள். ஒரு வேலையை முழுமையாக செஞ்சு முடிச்சிடுவார். ஆனால் எடுத்தால் ஒரு வேலையை முழுமையாக முடி முடிச்சிடணும். தலைமை பண்பு எல்லாத்தையும் முன்னின்று தான் தான் நடத்தணும், தனக்கு கீழே எல்லாருமே இருக்கணும் அப்படின்ற ஒரு தலைமை பண்பு இருக்கும். இல்லை சாமர்த்திய சாலி. இவருக்கு உணவு பார்த்தீங்கன்னா சூடாக சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப ஆசைப்படுவார். பொறும் ஆனால் மனநிலை பார்த்தீங்கன்னா பொறுமையற்ற மனநிலை. சடனாக சில விஷயத்த எடுத்து அவங்க ஒருத்தவங்க டக்குன்னு பண்ணிடுவாங்க. அப்புறமேட்டு வருத்தப்படுவாங்க, ஏன்டா அப்படி பண்ணோம், முன்னாடி யோசிச்சுக்கலாமே அப்படின்னு. இப்போது இவங்க என்னன்னா, என்ன மெயினாக பார்க்கணும்னா, ஒரு ப்ராப்ளமை குறைச்சி மதிப்பிட்டு அந்த பிரச்சனைக்குள்ள ஒரு விஷயத்துக்கு ஒரு செயலை செய்யக்கூடாது. ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அந்த விஷயத்தை செய்யணும். ஏன்னா ஓவர் கான்ஃபிடன்ஸ்னாலேயே இவங்களுக்கு நிறையா பிரச்சனை வந்துடும். இந்த செயல் செஞ்சு முடிச்சதுக்காட்டி தான் ஏன் இது செஞ்சோம், தப்பாக போச்சே அப்படின்னு நினைப்பாங்க. அண்டு இன்னொரு குணாதிசயம் என்னன்னா, சில சில இந்த ராசிக்காரங்க சிலது இவங்களுக்கு கீழே இவங்களுக்கு கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்குவாங்க. இவங்க கூட வேலை செய்கிறவங்களோ யாராக இருந்தாலும் கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இவங்க தலைமை பண்பு வைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் பொதுவாகவே இவங்க இவங்க ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா வழுக்கை தலை, தலைவலி, ஒற்றை தலைவலி இப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க. மூல நோய், ரத்த அழுத்தம் இப்படியெல்லாம் ப்ராப்ளம் இவங்களுக்கு இருக்கும். அப்புறம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொழில் தொழிலில் கொஞ்சம் எப் எப்படி பார்த்தாலும் இவங்களுக்கு தொழிலில் கொஞ்சம் மனநிறைவு இருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். தொழிலோ கடனோ இது மாதிரி பிரச்சனையில் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. அப்புறம் துரோகங்கள், கஷ்டங்கள் இப்படி லைட்டாக இவங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். இது பொதுவாகவே இந்த மேசராசிக்காரங்களுக்கு துரோகம், கஷ்டம், கஷ்டம், நஷ்டம் இதெல்லாம் அனுபவிப்பாங்க. ஓகே, உங்களுக்கு இந்த அப்பாயின்மெண்ட் ஜாதகம் பார்க்கணும், உங்களுடைய ராசியை பொறுத்து இப்போ நான் சொல்லியிருக்கிறேன். ஒருவேளை உங்களுடைய ஜாதகம் இதை பற்றி முழு தகவலும் தெரியணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முழு ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணி லக்னத்துப்படி உங்களுக்கு பலன் எடுத்து தருவோம். உங்களுக்கு ஏற்ற உங்கள் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த அந்த பலனை. நன்றி, வணக்கம்.